வணக்கம். மேடையை தட்டி durai vaiko சொன்ன வார்த்தை வீடியோவை பார்த்து சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் பறக்கும் அரசியல் களம்.
ஆனால்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு நாளைக்கு 2 தொகுதிகளில் வலம் வருகிறார். பிரச்சாரத்தில் தீவிரமாக இருக்கும் அதே சமயத்தில் கூட்டணி கட்சிகளின் பிரதிநிதிகளையும் அரவணைத்து வேட்பாளர் அறிமுக கூட்டங்களை திமுக நடத்தி வருவதையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறார். இத்தகைய கூட்டங்களில் சர்ச்சைகள், வருத்தங்கள், ஆதங்கங்கள், உள்ளடி வேலைகள் என எதுவாக இருப்பினும் stalin அவர்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தனது கவனத்திற்கு வந்ததுமே அன்றைய தினம் இரவே சம்பந்தப்பட்டவர்களை தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசி வருகிறார். அந்த வகையில் எச்சரிக்கை செய்ய வேண்டியவர்களுக்கு எச்சரிக்கையும், கண்டிக்க வேண்டியவர்களுக்கு கண்டிப்பும், கனிவாக பேச வேண்டியவர்களிடம் கனிவாகவும் என பல்வேறு நவரச முகங்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காட்டி வருகிறார். இந்த நிலையில் trichy தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் மதிமுக தலைவர் Vaikoவின் மகன் துரை Vaikoவை அறிமுகப்படுத்தும் கூட்டம் amaichar nehru அவர்கள் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதில் பேசிய durai vaiko அவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு இனி எப்பொழுதும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் என்றும் செத்தாலும் தனி சின்னம்தான் என்றும் மிகவும் ஆவேசமாக பேசினார். மேலும் உதயசூரியன் சின்னத்தில் எங்களுக்கு மரியாதை இருக்கிறது என்றும் இருப்பினும் நாங்கள் தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்றும் durai vaiko அவர்கள் ஆவேசமுடன் பேசினார். இதனை அங்கே அமர்ந்து கொண்டிருந்த amaichar kn nehru மற்றும் anbil Mahesh ஆகியோர் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் உதயசூரியன் சின்னத்தை உயரிய மரியாதையில் அவர் சொல்லியிருந்தாலும் கூட்டத்தில் கலந்து கொண்ட உடன்பிறப்புகள் உதயசூரியனை அவமரியாதை செய்திருப்பதாகவே பேசிக்கொண்டனர். செத்தாலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் என சொல்வது திமுகவை காயப்படுத்தியுள்ளது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. மேலும் துரை Vaikoவின் பேச்சின் வீடியோவும் முதலமைச்சர் stalin அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது மேடையை தட்டி durai vaiko அவர்கள் பேசும் வீடியோவை முழுமையாக பார்த்த stalin அவர்களது முகம் சட்டென மாறியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் அதனை பெரிதுபடுத்தாமல் அமைச்சர் நேரு அவர்களை தொடர்பு கொண்டு துரை Vaikoவின் பேச்சு குறித்து முதலமைச்சர் stalin அவர்கள் விவாதித்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது நேரு அவர்கள் சிறு வயசுதானே, அதனால் கொஞ்சம் உணர்ச்சி வயப்பட்டிருக்கிறார் என சொல்ல, நம் தொண்டர்கள் வெக்ஸாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள், Vaikoவிடம் நான் பேசுகிறேன் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
கடந்த
Lok Sabha தேர்தலில் 40இல் 39 இடங்களை கைப்பற்றிய திமுக கூட்டணி இம்முறை 40க்கு 40 தொகுதிகளையும் வெல்ல வேண்டும் என்ற முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது.
அதன்
அதன்படி சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டாலும் உடனடியாக முதலமைச்சர் stalin அவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த சலசலப்பை தீர்த்து வருகிறார்.
அதன்
அதன்படி தனிச்சின்னம் குறித்து மதிமுகவின் durai vaiko அவர்கள் பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாகி திமுக வட்டாரத்தில் பெரிய புயலை கிளப்பியிருந்தது.
அந்த
அந்த வகையில் stalin அவர்களே நேரடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு தேவையற்ற சலசலப்பை தவிர்த்திருக்கிறார். இந்த முறை 40க்கு 40 தொகுதிகளிலும் வெல்ல வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டு வரும் stalin அவர்கள் கட்சி மற்றும் கூட்டணிக்குள் ஏற்படும் சிறு சிறு சலசலப்புகளை கூட தனது கவனத்திற்கு கொண்டு வந்து அதற்கு உடனடி தீர்வு கொடுத்து வரும் திமுக தலைவர் முதலமைச்சர் stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இந்த அதற்கு